அனைவருக்கும் வணக்கம். குண்டு செயலிழக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். செம்மணி புதைகுழி விவகாரத்தில் ஆணிகள் சூழ்ந்த குழந்தையின் எலும்புக்கூடு மீட்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் படுத்தப்பட்டிருக்கின்றது. செம்மணியில் புதைக்கப்பட்ட தமிழர்களின் எலும்புக்கூடுகள் தொடர்பாக செய்மதி புகைப்பட ஆதாரங்களின்படி புதிதாக தோண்டப்பட்ட புதைகுழியில் ஒரு மண்டை ஓடு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அது தோண்டி எடுக்கப்படவில்லை. எனவே பழைய Sinth paththi மயானத்திலும் புதிதாக செய்மதி ஆதாரப்படி தோண்டப்பட்ட புதைகுழி தொடர்பாகவும் இந்த செய்தி அமைகின்றது. புதிது புதிதாக மண்டை ஓடுகள், அதாவது எலும்புக்கூடுகள் செம்மணியில் அடையாளப்படுத்தப்படுவதும் அதை மறுநாள் அல்லது மறுதினம் தோண்டி எடுக்கப்படுவதும் ஆச்சரியப்படக்கூடிய விடயங்களாகவும் அதிர்ச்சி தரும் விடயங்களாகவும் மனிதர் இதுவரை அறிந்திராத கேள்விப்படாத மிக மோசமான சம்பவங்களாகவும் செம்மணியில் தொடர்கதையாக காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான விரிவான காணொலியாக இந்த காணொலி அமையும். எமது காணொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். செம்மணி Sinth paththi அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவது அறிந்திருந்ததே. ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மனித இனம், மனித குலம் எதிர்பார்க்க முடியாத ஆச்சரியமான, அதிசயமான, வேதனை தருகின்ற, துயரம் தருகின்ற சம்பவங்கள் அங்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. எனவே நேற்றைய நாள் சனிக்கிழமை நடைபெற்ற அகழ்வு பணிகளின் போது என்னென்ன பொருட்கள் மீட்கப்பட்டன, என்னெத்தனை எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன என்பது சம்பந்தமாக இந்த காணொலி அமையப்போகின்றது. வழக்கமாக நீதிமன்ற விசாரணைகளை அடுத்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அந்த நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னரே தோண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு வருவது. இன்றும் அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த விசாரணைகளின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. நேற்று அகழ்வு பணி, அதாவது நேற்றைய நாள் சனிக்கிழமை அகழ்வு பணிகளின் போதும் மர்மமான பொருள் ஒன்று காணப்பட்டது, அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதாவது அது ஒரு வெடிகுண்டா ஆயுதமா இருக்கும் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் தகவல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு குண்டு செயலிழக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதனை மீட்டெடுத்திருந்தார்கள். எனவே அவர்கள் அதனை மீட்டெடுத்த பின்னர் அது ஒரு ஆபத்தை விளைவிக்கின்ற பொருள் அல்ல என்று சொல்லி தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதும் அது ஒரு ஆயுதம் சார்ந்த பொருளாக காணப்படுகின்றது. அதாவது ஆயுதத்தில் சேமித்து வைக்கப்படுகின்ற ஒரு பாகமாக காணப்படுகின்றது. துப்பாக்கியினுடைய பரல், அதாவது பைப் அல்லது குழாய் என்று சொல்லப்படுகின்ற பகுதியாக காணப்படுகின்றது. எனவே அந்த குறித்த பொருளானது கடுமையாக சேதத்துக்குள்ளாகப்பட்டு காணப்படுகின்றது, உக்கிய நிலையில் காணப்படுகின்றது. அதனை போலீசார் மிக அவதானமாக மீட்டெடுத்திருக்கின்றார்கள். குண்டு செயலிழக்கும் போலீசார் அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதனை நீதிமன்ற காவலில் வைத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக ஆய்வுகள் இனிவரும் நாட்களில்தான் மேற்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமாக தகவல்கள் வெளியாகும். அகழ்விப்பணியின் போது சிறுவன் ஒருவனை சுற்றி ஆணிகள், அதாவது சிறுவர், ஆணோ பொண்ணோ என்று தென்படவில்லை. ஒரு சிறுவர் ஒருவனுடைய எலும்புக்கூட்டை சூழ்ந்து ஆணிகள் விதைக்கப்பட்டு காணப்பட்டிருக்கின்றது. ஆணிகள் நிறைய காணப்படுகின்றது. முழுமையாக அந்த ஆணிகளுடனான அந்த சிறுவனுடைய எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம். இதன் அடிப்படையில் Sinth paththi மயானத்தில், அதாவது யாழ்ப்பாணம் Sinth paththi இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மொத்த எலும்புக்கூடுகள் 45 ஆகவும், அவற்றில் ஆணிகள் அடிக்கப்பட்ட சிறுவரின் ஒரு எலும்புக்கூடு மீட்கப்பட்டதுடன் எலும்புக்கூடுகளினுடைய மொத்த எண்ணிக்கை, அதாவது மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 43 ஆகவும் கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. எனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட இந்த 43 எலும்புக்கூடுகளும் பரிசோதனைக்காக பாதுகாப்பாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு யாழ்ப்பாணம் Sinth paththi மயானத்தில் புதிது புதிதாக எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுவதும், பின்னர் அந்த அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் மிக அவதானமாகவும் மிக நுணுக்கமாகவும் அவை சார்ந்த உத்தியோகத்தர்களால் மீட்கப்படுவதும் ஒரு தொடர்கதையாக காணப்படுகின்றது. இதன் பின்னணியில் இன்று புதிய ஒரு பொருள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதாவது அது ஒரு கருப்பு பொருளாகவும் அது பாதணியாக இருக்கலாமோ என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இருப்பினும் முழுமையாக தோண்டி எடுக்கப்படவில்லை. ஒரு பாதணி போன்ற ஒரு பொருள் காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே அது இன்றைய நாள் தோண்டி எடுக்கப்படலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இன்றைய நாள் அது தோண்டி எடுக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு Sinth paththi மயானத்தில் ஒவ்வொரு நாளும் ஏராளம் எலும்புக்கூடுகள் மற்றும் தடய பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றது. அங்கு புதிதாக செய்மதி ஆதாரப்படி, செய்மதி பட விளக்கப்படி காட்டப்பட்ட ஒரு இடம், அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் தோண்டப்பட்டிருக்கின்றது. எனவே இனங்காணப்பட்ட அந்த இடத்திலும் புதிதாக அகழ்வு பணி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கலைப்பீட பேராசிரியரும் தொல்லியல் துறை பேராசிரியரும் அகழ்வு பணிகளை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் நேற்று இடம்பெற்ற அகழ்வு பணியின் போது, அதாவது அந்த செய்மதி பட ஆதாரப்படி அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட இடத்துல மேற்கொள்ளப்பட்ட தோண்டலின் போது ஒரு எலும்புக்கூடு, அதாவது ஒரு மண்டையோடு எலும்புக்கூடு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இது பகுதியளவிலேயே காணப்பட்டிருக்கின்றது. எனவே தோண்டி எடுக்கப்படுகின்ற பணி இன்று இடம்பெறலாம். இதனையும் தாண்டி கருப்பு நிற பொருளொன்று அடையாளம் காணப்படுகின்றது. அது ஒரு கருப்பு நிற பையாக இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு தமிழர்களை வகைத்தொகை இல்லாமல் பெருமளவு, அதாவது ஒரே கூட்டின் குழியினுள்ளே ஒன்றுக்கு மேலே சிதறி ஒழுங்கின்றி மிகவும் கஷ்டமான நிலையில் எலும்புக்கூடுகளை புதைத்திருக்கின்றார்கள். இதுவரை அடையாளம் காணப்பட்ட மொத்த எலும்புக்கூடுகள் 45 ஆகவும், அடையாளம் காணப்பட்டவற்றுள் தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் 43 ஆகவும் காணப்படுகின்றது. எனவே இந்த எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கின்ற நிலை மிக நீண்ட காலமாக மேற்கொள்ளப்படலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே பழைய Sinth paththi மயானத்திலும் தொடர்ந்து தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகளாக மிதந்து கொண்டிருக்கின்றது. இதேவேளை புதிதாக செய்மதி பட ஆதாரத்துடன் தோண்டப்பட்ட ஒரு புதிய இடத்தில் ஒரு மண்டி ஒட்டு தொகுதியொன்று பகுதியளவில் காணப்படுகிறது என்று சொல்லியும் அவை மீட்கப்படவில்லை என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையானபடியால் இன்றைய அரை நேரத்துடன் இந்த பணி நிறைவு பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினத்திலும் இந்த அகழ்வு பணியின் போது எத்தனை எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன, எத்தனை எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன என்ற செய்தி இனிவரும் நேரங்களில் தான் அறியக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த Sinth paththi மயானத்தில் எலும்புக்கூடுகள் உலக வரலாற்றிலேயே மிக மோசமான ஒரு சித்திரவதைகளையும் ஒரு திட்டமிட்ட படுகொலைகளையும் மேற்கொண்டு மிகவும் நுணுக்கமாக ஆதாரங்கள் கிடைக்காமல் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பது சிந்தனைக்கு என்பது ஒரு ஆச்சரியமான விடயமாகவும், இவ்வாறு திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றவற்றுக்கு பின்னணியில் மிகப்பெரிய பெரிய தலைகள் இருந்ததாகவும் சந்தேகிக்கின்றார்கள்.